வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகர் மாவட்ட அதிமுக மருத்துவர் அணி மற்றும் மாநில சிறுபான்மையினர் நலப்பிரிவு இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாம் மேலப்பாளையம் வாவர் ஜுமா பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாநில துணைச் செயலாளர் மஹபூப்ஜான், மாநகர் மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சார்லஸ் பிரேம்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். அப்துல் ஹமீத் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு டாக்டர் சார்லி பிரேம்குமார் மற்றும் எலும்பு முறிவு, நுரையீரல், மகப்பேறு, கண், காது, மூக்கு, தொண்டை சிறப்பு நிபுணர்கள் சிகிச்சை அளித்தனர். முகாமில் ஜெயலலிதா பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் ஓவியர் காஜா மைதீன், புகாரி, பஷீர், ஜஹாங்கீர், சதக், நௌஷாத் அலி, எஸ் சையது முகமது, தங்கப்பாண்டி மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.